வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai நண்பர்கள் அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நேற்று ஒரு செய்தி போட்டிருந்தேன், பரந்தன் பல்கலைக்கழக மாணவி யதுவை பற்றினது. அந்த கொலைக்கு ஏதாவது ஒரு முடிவெடுத்திருப்பினும் இந்த அரசியல்வாதிகள் சொல்லி இன்றைக்கு ஒரு ஏமாற்றம் தான் கிடைச்சிருந்தது. அர்ஜுனா_இராமநாதன் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். என்னுடைய வீடியோ பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்து போட்டு அவர் சொல்லிக் கொண்டதெல்லாம் காழ்ப்புணர்வுகளையும் வெளிப்படுத்தி இருந்தார். அவர் தவிர மற்ற அரசியல்வாதிகளுடைய பற்றிய காழ்ப்புணர்வுகளை வெளிப்படுத்தி இருந்தார். தவிர அந்த மாணவியினுடைய படுகொலைக்கு அவரால் அவர் தன்னால் முடியாது என்ற மாதிரி தான் அவருடைய ரியாக்ஷன் இருந்தது. We can என்ற மாதிரி தான் சொன்னார். சரி, இது கடந்து எதுவும் கடந்து போகும், காலம் ஒன்று அப்படியே போய்கொண்டிருக்கும், எல்லாம் நடக்கும், எல்லாம் கடந்து போகும், ஏதோ ஒன்று காலம் ஒரு கடைசி நேரத்தில் ஒரு முடிவெடுக்கும் என்றதை தான் நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் ஏழை சொல்லு அம்பலம் வராது என்று சொல்றது. இப்போ பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவர்கள்லாம் இதை பற்றி கதைக்க வேணும். அவர்களுக்கு ஊட்டி விடலாம், நாங்கள் சில விடயங்களை கொண்டு போய் ஊட்டி விடலாம், இதை பற்றி கதையுங்கோ அல்லது இதை ஞாபகப்படுத்தி விடலாம், ஏதாவது செய்யுங்கோன்னு சொல்லி. அதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது. ஸ்ரீதரன் ஐயா இன்றைக்கு செம்மணிக்கு போயிருக்கிறார். செம்மணியில் உள்ள ஒரு புதகுழியை பார்த்துருக்கிறார். அதில் பன்னெண்டுக்கு பதினொன்று அடி அகலத்துக்குள்ள தோண்டினதில் அதுக்குள்ள நூற்றி இருபது எலும்புக்கூடுகள் இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறார். கண்ணுக்கு முன்னுக்கு இப்போ நடக்கிற மரணங்களை பற்றின பற்றி அவர் வந்து நேற்று விசாரிச்சார், தெரியல. ஆனால் செம்மணி புதகுழிக்கு போயிருக்கிறார். செம்மணி புதகுழி அவர்களுக்கு அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இந்த படுகொலையை விட, உயிரோடு அடிபட்டு சாகிறதுல விட செம்மணி வந்து சர்வதேசம் வரைக்கும் அல்லது மக்கள் மத்தியில் ஒரு உணர்வுமயமான ஒன்றை தோற்றுவிக்கிற உதவும் என்றதாலே அங்கே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, என்ன என்ன வேண்டாலும் பார்ப்போம். ஏழைகளினுடைய கண்ணீருக்கு ஒரு வலு இருக்குது. இப்போ இன்றைக்கு கண்டாலும் ஒரு நாளைக்கு அது ஒரு ஒரு ரியாக்ஷனை காட்டித்தான் தீரும் என்றதை நினைச்சு கொண்டு அடுத்த செய்தியாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தான் சொல்லிக்கொண்டது போல சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த நடவடிக்கைகளில் இப்போ இன்றைக்கு நேற்று நடந்த ஒரு சில சம்பவங்களை பற்றி பார்க்குறோம், பார்க்கலாம். விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிஞ்சு போய் கருணா பிள்ளையான் ஒரு அணியாக செயற்பட்ட நேரத்தில் இல்லை பல காணாமல் போதல்களும் பல பல படுகொலைகளும் நட நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டது. அதுகளெல்லாம் இப்போ கிண்டி கிளறப்படுறதாக தெரியுது. இப்போ இனிய பாரதி என்ற புஷ்பகுமார் பிடிபட்டதுக்கு பிறகு சிஐடியினர் இன்னும் நிறைய பேரை தேடி தேடி கைது செய்து கொண்டிருக்கணும். அந்த க அந்த கைதுக்கு பிறகு நேற்று முந்தைய தினம் புலனாய்வுத்துறையினர் நிறைய ஆக்களை தேடி திரியின்னு சில இடங்களில் இனிய பாரதி தலைமையில் காணாமல் ஆக்கப்பட்ட பதினெட்டு வயது மாணவன் பார்த்தீவன், அடுத்ததாக கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், மற்றது ஊடகவியலாளர் எக்கினிகொட, இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டு இல்லை என்று இவ்வளவு நாளும் காணாமல் இருந்தது. இப்போ அவர்கள் எங்கேயாவது புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி திருக்கோவில் போலீஸுக்கு பகுதிக்கு உட்பட்ட தம்புலுவில் என்ற இடத்துல உள்ள இந்து மயானத்தில் ஒரு தோண்டுதல் நடவடிக்கைகள் முடுக்கி முடுக்கிவிடப்பட்டிருக்குது. அக்கரைப்பற்று நீதிமன்ற நீதவான் தலைமையில் அந்த தோண்டு தோண்டுதல் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டிருக்குது. இப்போ செம்மணியில் உள்ளது போல நிறைய எலும்புக்கூடுகள் அங்கே கிடைக்கலாம், ஒன்று ரெண்டு கிடைச்சிருக்குது என்றும் இன்னும் கிடைக்கலாம் என்று சொல்லியும் ஒரு எதிர்பார்ப்போட இன்றைக்கு புலனாய்வுத்துறையினர் அதுக்குள்ள தேடுதல் ஒரு தோன்ற நடவடிக்கைகளை நீதமன்ற நீதவான் முன்னிலையில தொடங்கி இருக்கணும் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக அனுரகுமார திசநாயக்கா ஆட்சி காலத்தில் சொல்லி கொண்டது போல சில நடவடிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னவர். அதுக்கு பிறகு அவர்களே ஒரு நம்பிக்கை இருந்து கொண்டிருந்தது. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பார்த்தால் சில இடங்களில் நான் ஒரு குற்றங்களை சுமத்தினது உண்டு. அது யதார்த்தமாக குற்றம் குறை சொல்ல வேண்டிய இடத்திலே அந்த குற்றம் குறையை சொல்லிக் கொள்றது, சும்மா எல்லாத்துக்கும் இதண்டு கொண்டிருக்கிற இல்லை, புலம்பிக் கொண்டிருக்கிறது இல்லை. அப்புறம் அவங்களுக்கு உண்மையாக நடவடிக்கைகள் இன்ன இன்னும் இப்படி இப்படி நடந்தது, இது செய்யலை, இது செய்யப்பட்டிருக்கு என்றதை பற்றி சொல்லி கொண்டிருந்தது. எங்களுக்கு எங்களுக்கு சில அவசரங்கள் இருக்கும், அரசாங்கத்துக்கு அப்படி முடியாமல் இருக்கும். சில விடயங்களை ஆழமாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேணும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே அரசாங்கம் இருந்திருக்கும். அந்த அடிப்படையில் இப்போ வந்து அவர் சொல்லிக் கொண்டது போல, அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் சொல்லிக் கொண்டது போல, முன்னை நாள் ஜனாதிபதிகளுடைய முன்ன நாள் எம்பிமார், முன்ன நாள் மந்திரிமாருடைய சிறப்புரிமைகள் அத்தனையும் விலக்கப்படும் என்று சொல்லிக் கொண்டவர். அதே போல நேற்றைய தினம் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வர்த்தமானி அறிவித்தலின்படி முன்னே ஜனாதிபதிகளுடைய சிறப்பு சலுகைகள் அத்தனையும் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம் தான். அந்த பணத்தை வீணாக வீண் விரயம் செய்து முன்ன நாள் ஜனாதிபதிகள், முன்ன நாள் மந்திரிகள் எல்லாரும் நிறைய பணங்களை கொள்ளையடிச்சு ஊட ஊழல் செய்து கொள்ளையடிச்சு வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அந்த ஊழல் இருந்து கொண்டிருக்கும் பொழுதே இப்படி ஒரு சிறப்பு உரிமைகளை கொடுத்து நிறைய பணங்களை விரியமாக்குறதை தடுக்கிற முகமாக இந்த இந்த அறிவித்தல் வந்திருக்குது. ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அறிவித்தல் அறிவிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி இனி முன்ன நாள் ஜனாதிபதிகள் எவருக்கும் இந்த சலுகையும் இருக்காது. இன்னொரு கொடுமையான செய்தி என்னென்றால், முன்ன நாள் ஜனாதிபதிகள் மட்டுமல்லாமலுக்கு முன்ன நாள் ஜனாதிபதிகளினுடைய மனைவி அல்லது துணைவர் ஜனாதிபதி இறந்திருந்தால் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அந்த சலுகைகள் கிடைச்சி கொண்டிருந்தது, அப்படி ஒன்று கிடைச்சி கொண்டிருந்தது. இப்போ அத்தனை நிறுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க சொன்னது போல எந்த பாகுபாடும் இல்லாமலுக்கு ஒரு பயமும் இல்லாமலுக்கு வர்த்தமானி அறிவித்தலின்படி நே ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து முன்ன நாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் அத்தனையும் நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கணும். ஒரு நல்ல உதாரணம் தான். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். முப்பத்தி ஓராம் தேதி யது பரந்தன் சந்தியில் டிப்பர் வாகனத்தால் அடித்து கொல்லப்பட்ட அந்த பிள்ளையை பற்றி. அந்த பிள்ளை எனக்கு ஒரு உறவினர்களுடைய என்னுடைய நட்பு வட்டத்திலே ஒரு முக்கியமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றோடைய சிலவள என்ன கூடுதலான வேதனையாக இருந்திருக்க கூடும். அப்படி இருந்தும் நான் அந்த மரணம் எனக்கு தாங்க முடியாமல் இருந்து அந்த தர மரணத்துக்கு யாராவது ஒரு நஷ்டஈடு செய்கிறோம், நஷ்டஈடு மனத்தை ஈடு செய்கிறது அல்லது அந்த குற்றத்தை எப்படியாவது ஒரு நீதிமன்றத்தில் நிறுத்தியோ அல்ல போலீசாருடைய நடவடிக்கைகளை முடுக்கி விட்டோ ஏதாவது செய்யணும். ஒரு தரம் அதை செய்ய இல்லை. எம்பி கிளிநொச்சி மாவட்ட எம்பியாக இருந்தபடியால் அவர் சிலவுல போனார் தெரியல, போகா போனாரோ போய் பார்த்தாரோ தெரியல. சிலவுல ஓரளவுக்கு போகக்கூடிய ஒரு ஆள் தான். அவருடைய தினம் செம்மணியில் நின்று ஒரு புதகுழியை பார்வையிடுவதாக அறிஞ்சபடியால் சிலவளை அங்கே போய் என்ன செய்தார் தெரியவில்லை. அந்த டிப்பரை ஓட்டி வந்த சாரதி ஒரு இளைஞராக இருக்கிறார். அவரை பிடிச்சி போலீஸ் வந்து அங்கே கூடி நின்ற மக்கள் அவரை தாக்குறதை கண்டோன்னே அதை தடுத்து நிறுத்தி போட்டு போலீஸார் தங்களுடைய ஒரு மோட்டார் பைக்கில் ஏற்றி கொண்டு போயிடும். ஏற்றி கொண்டு போன உடனே அவர் மது போதையில் இருந்தாரோ அல்லது என்ன மாதிரி இருந்தாருன்னு தெரியல. அதை போய் பூசி மொழுகி டாக்டர் ரிப்போர்ட் எல்லாம் தவறாக வாங்கக்கூடும். ஏனென்றால் டிப்பர் சாரதிகள் அர்ஜுனா ராமநாதன் சொன்ன மாதிரி எல்லாம் மாபியாக்கள் தான். மாபியாக்களாக இருக்கிறவர்கள் காசுகளை செலவழித்து ஒரு லட்சத்துக்கு ரெண்டு மூன்று லட்சங்கள் ரூபா காசு செலவழித்து அவருக்கு ஒரு மது போதையில இல்லாமலுக்கு ஒரு தடுமாற்றத்தில் தான் அந்த மரணம் நடந்து சொல்றதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. ஏன் எப்படி இந்த டிப்பர் இந்த நேரத்தில் வந்து இப்போ அந்த வீதி ஒழுங்கை மீறி ஓடினதோ அல்லது என்ன நடந்தது என்று பாராமலுக்கு வேறு மாதிரி எழுதி போடணும்னு சொல்லி நாங்களும் சந்தேகப்படுற மாதிரி அர்ஜுனா ராமநாதன் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். அந்த இடத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போன்ற ஒருவர் ஸ்ரீதரன் ஆக்கள் போய் அதை நடி நேரடியாக இருந்து அவரை ஒரு மருத்துவ மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி அவர் மதுபோதையில் இருந்தாரோ அல்ல என்ன மனநிலையில் இருந்தார் என்றதையும் பார்த்து அந்த ஸ்தலத்திலே அந்த அந்த மரணம் அந்த நடந்த அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துலையும் போய் அதையும் பார்வையிட்டு போலீசாரை கூட்டிக் கொண்டு வந்து அளந்து இதில் யார் தவறு விட்டிருப்பார்கள் என்றதை முதல் அறி முதல் ஆவது ஒரு கண்காணிப்பாகவோ ஒரு போலீசாருடன் உடன் நின்று அதை நிறுவியிருந்தால் நாளைக்கு அது மாற மாறாமலுக்கு ஒரு ஆவணமாக இருந்திருக்கும், ஒரு சாட்சியாக இருந்திருக்கும் என்றுதான் என்னுடைய ஆதங்கமாக இருந்தது. அது ஒரு நாள் கழிஞ்சா கூட அடுத்த நாள் கூடி அதை அளந்து ஏதாவது செய்திருக்கலாம். அந்த இடத்தை கோடுகிறி இருப்பினும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், அதில் பார்த்த சாட்சியங்கள் இருந்திருக்கும், அவர்கள் எல்லாரையும் கேட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அது நடந்தோ தெரியவில்லை என்றதுதான் என்னுடைய கவலையாக இருந்தது. எல்லாம் கடந்து போகும் என்ற மாதிரி தான் இப்போ எங்களோட வாழ்க்கையும் எங்களோட நடைமுறையும் இருக்குது. முக்கியமாக இந்த வாகனங்களை ஒழுங்கு ஒரு சீர்படுத்த வேண்டிய கட்டாயம் இந்த அரசாங்கத்துக்கும் அங்கே உள்ள எம்பிமாருக்கும் அங்கே உள்ள பிரதேச சபை அல்லது மா மாவட்ட அலுவலக செயலகம் எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. இந்த செய்திகளை என்ன போன்று இன்னும் நாலு பேர் செய்திகளை சொன்னால் தான் அவர்கள் காதில் போய் விழுந்து அடுத்த நடவடிக்கை எடுப்பினும் என்ற ஆதங்கத்தோடு தான் இந்த வீடியோவை நான் இவ்வளவு செய்ய வேண்டியிருக்குது. சரி நண்பர்களே, இந்த செய்தியுடன் இன்றைய இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் உங்கள் கருத்துக்கள் தயவு செய்து கொமெண்டில் எழுதும் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் நேற்றெல்லாம் கணக்கு கொமெண்ட் வரும் என்று எதிர்பார்த்தேன். என்னுடைய ஏனென்றால் நாங்கள் சொல்றது சரியா புள்ளியாண்டு ஒன்று இருக்குது, மற்ற மக்களுடைய அபிப்பிராயம் ஒன்றை தெரியணும் என்ற ஒரு ஆவல் இருக்குது. ஒரு கொமெண்ட் செக்ஷனில் தங்கள் தங்களுடைய ஒரு கருத்துக்களை பதிவிட்டால் மிகவும் ஆரோக்கியமாக எனக்கும் இருக்கும், பார்க்குற மக்களுக்கும் இன்னொரு ஆரோக்கியம் வரும் என்றதுக்காக கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து உங்கள் கருத்துக்களை ஒன்றுகளை பதிவு செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.